என் செல்ல குழந்தையே, சரியாக சனிக்கிழமையின் இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். இந்த சனிக்கிழமை இரவில் உன் கண்ணில் நான் படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரப்போகின்ற ஒருவரின் பெயரை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். தேடி வருகின்ற உதவியை நீ ஒரு நாளும் தட்டி விடாதே. என் பிள்ளையே, நாளைய ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடந்து விடத்தான் போகின்றது. எந்த சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க நினைத்தாயோ அந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கத்தான் இந்த அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் வராகி அம்மா உனக்கு ஒவ்வொரு நாளும் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக கேட்டிருந்தால் ஓரளவிற்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்திருக்கும். ஓரளவிற்கு இந்த வாழ்க்கையை நீ சரியான திசையை நோக்கி கொண்டு சென்றிருப்பாய். ஆனால் என் பிள்ளை, நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் பார்த்தால் இன்னமும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய இலக்கு அதிகமாக இருக்கின்றது என்றுதான் உன் தாயானவள் இந்த வராகி எனக்கு தோன்றுகின்றது. என் பிள்ளைக்கு தான் செய்கின்ற விஷயங்களில் எல்லாம் நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகம் அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. நடந்தால் மகிழ்ச்சி, நடக்கவில்லை என்றால் நாம் அதிகமாக சோர்ந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. இது நல்ல எண்ணம் தானே? இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு அது சந்தோஷம்தானே? என் பிள்ளையே, அப்படியானால் நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிச்சயமாக வந்திருக்கின்றது. அதனால் நீ இதற்கு மேலும் இந்த தாயானவள் என்னை பின்பற்றி தொடர்ந்து வந்து விட்டாயானால் முழுமையான மாற்றங்களை நீ அடைந்து விடுவாய். முழுமையான திருப்பங்களை நீ பெற்று விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ உன்னோடு சேர்த்து கொண்டு வந்து விடுவாய். அதற்கு என் பிள்ளை இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை உன் அம்மா இனிமேல் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இது நாள் வரையிலும் கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை மட்டும் நீ நினைவில் கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு எந்த சூழ்நிலைகள் இதை வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் உன்னாலான முயற்சிகளை மட்டும் நீ முழுமையாக செய்து கொண்டிரு. எந்த அளவிற்கு உன்னுடைய உழைப்பை ஈடுபடுத்த முடியுமோ அந்த அளவிற்கு உன்னுடைய உழைப்பை நீ ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலே போதும். உனக்கான அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் இருந்துவிட்ட பிறகும் கூட இந்த சோதனையிலிருந்து உன்னால் கடந்து வர முடியும் என்றால் அதை நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ செய்துவிட வேண்டுமல்லவா? உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்றால் அதை நிச்சயமாக நீ செய்ய வேண்டும். எங்கிருக்கின்றது இந்த தீர்வு? நீ வணங்குகின்ற தெய்வத்திடம் இருக்கின்றது. எந்த தெய்வத்தை மனதார வணங்குகின்றாயோ அந்த தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக உனக்கு தீர்வு கிடைக்கும். அவர்கள் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நீ எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நாளை தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல். என் பிள்ளையே, நீ நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய யார் வருகின்றார் என்று எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பம் நடக்கப் போகின்றது என்பதனை மட்டும் நினைவில் கொண்டு நாளைய விடியலை நீ எதிர்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு சூழ்நிலைகள் இப்பொழுது சரியாக இல்லை என்று தோன்றிவிட்டது. அதனால் என்ன நடந்தாலுமே அது உனக்கு மனதிற்குள் திருப்தியை கொடுக்காது. அதனால் நாளைய அஷ்டமியினுடைய விடியலில் உனக்கு உதவிகள் செய்ய வரப்போவது யார் என்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அதாவது சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கைக்கு தெளிவை கொடுக்கும். சில விஷயங்கள் உன் மனதில் இருக்கின்ற குழப்பத்தை அதிகப்படுத்தும். ஆனால் அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இவையெல்லாம் நடக்கும். உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை நீக்கி உனக்குள் நல்ல தெளிவை கொடுக்கின்ற ஒரு விஷயம்தான் நாளை நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ மன கஷ்டத்தில் நிற்கும் பொழுது ஒரு பெண்ணினுடைய ஆறுதல் உனக்கு மிக பெரிய மாறுதலை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றது. பல கஷ்டங்களில் தவித்துக் கொண்டிருக்கின்ற உனக்கு சில நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது. என் தங்கமே, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாயல்லவா? உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி வேதனைப்படுகின்றாயல்லவா?
சிலரினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். சிலரினுடைய வார்த்தைகள் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி உனக்கு நல்ல முடிவை எடுக்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நாளை நீ சந்திக்கப் போகின்ற ஒரு பெண், அவர்களினுடைய பெயர் தெய்வத்தினுடைய பெயராக இருக்கும். அதாவது என் பிள்ளையே, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று அவ்வளவும் தெய்வத்தினுடைய பெயர்களையும் நினைத்து பார். இத்தனை பெண் தெய்வங்களில் யாரேனும் ஒருவரினுடைய பெயரை அவர்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களிடத்திலிருந்து கிடைக்கின்ற ஒரு வார்த்தை உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக உன் கைகளில் கொடுக்கும். உனக்கு நடக்கவிருக்கின்ற பல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என்ன நடக்கும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தும். உன்னை இந்த வாழ்க்கையை வாழச் சொல்லும். வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கடந்து வரச் சொல்லும். இப்படி உனக்கே தெரியாமல் உனக்குள் பல மாற்றங்களை இவர்களின் வார்த்தைகள் கொண்டு வந்துவிடும். அவர்களின் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் பொழுதே உன் மனதிற்குள் மிகுந்த திருப்தி கிடைக்கும். இருந்தாலும் என் பிள்ளை, நீ அதன் பிறகு யோசித்து பார்த்தால் இவர்கள் உனக்கு எத்தனை பெரிய உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இவர்கள் பேசிய வார்த்தைகள் உன் மனநிலையை எந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ எடுக்க இருந்த சில தவறான முடிவுகளை கூட நீ சரி செய்து விடுவாய். உனக்கு எது சரி எது தவறு என்று புரியாமல் இருந்தால் இவர்களினுடைய வார்த்தைகள் அதை உனக்கு புரிய வைத்துவிடும். எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி என் பிள்ளை ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ இப்பொழுதுதான் முடிவெடுத்திருக்கின்றாய். நமக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றாய். இந்த நேரத்தில் பிரச்சனைகள் வருகிறது என்றால், மனது வேதனைப்படுகிறது என்றால், எதுவும் வேண்டாம் என்று நினைக்கிறது என்றால், நிச்சயமாக தெய்வம் மட்டும்தான் உன் மனக்குழப்பத்தை தீர்த்து வைக்க முடியும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை தெய்வம் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். அவர்கள் இது போன்ற யாரேனும் ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு மனதிற்குள் நல்ல ஆறுதலை தருவார்கள். இவர்களின் ஆறுதலை பெற்றுக்கொண்டு நீ சரியான பாதையை தேர்ந்தெடுத்து இந்த வாழ்க்கையில் செல்ல வேண்டும். நீ நினைத்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்த திருப்பங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும்.
என்ன நினைத்து என்ன கேட்டாயோ அது உன் வாழ்க்கையாக மாறிவிடும். கஷ்டங்களை எல்லாம் கடந்து வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சோதனைகளை தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. யாருடைய வார்த்தைகள் ஆறுதலை கொடுக்கின்றதோ அவர்கள் தெய்வத்தின் அம்சம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நடந்துவிட்ட பிறகு நிச்சயமாக இந்த தாயானவள் சொன்ன விஷயம் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் எதற்காக உனக்கு இந்த வாக்கினை கொடுத்தேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம், நல்ல சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.